ஹாய் ஹலோ எனது அன்பு உறவுகளை வணக்கம். உறவுகள் எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வந்து முப்பத்தி ஒன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி தானே, நம்ம இந்தியாவில் ரம்ஜான் தானே. நேற்று வந்து குவைத்தில் ரம்ஜான் நல்லபடியாக கொண்டாடணும். நான் ரொம்ப நல்லா இருக்கேன். புது ட்ரெஸ்லாம் போட்டு நல்லா இருந்துச்சு. இதுவே போன அந்த ஐடியில், பழைய ஐடியில் எல்லாமே எடுத்து போடுவேன். இப்போ வந்து எனக்கு அந்த அளவுக்கு வந்து இன்ட்ரெஸ்ட் இல்லை இந்த வீடியோ எடுத்து போடுறது, புது ட்ரெஸ் போடுறது, ரீல்ஸ் போடுறது எல்லாமே. ஏன்னா எவ்வளவோ ட்ரை பண்ணி மூணாயிரத்தி இரநூறு வீடியோ போட்டு கூட வேஸ்ட்டு. இப்படி ஒரு செகண்டில் அந்த சேனல் டிலீட் ஆகி ஓடிப்போச்சு. அதனால் வேணாம். இப்போ இந்தியாவுக்கு வந்தோன்னா இந்த சேனலை முறைப்படி பதிவு பண்ணிவிட்டு நல்லபடியாக லாக் போட்டு யாருமே வந்து ஹேக் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து வைரஸ் அட்டாக் ஆகக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து யாருமே டிலீட் பண்ணக்கூடாது. அதுக்கப்புறம் வந்து என்னோடய ஐடி வந்து யாருக்குமே தெரியக்கூடாது. ம் ஐடி எப்படி தெரியாமல் இருக்கணும்? அது என்னது, பாஸ்வேர்டு, இமெயில் ஐடி அதெல்லாம் யாருக்குமே தெரியாமல் எல்லாமே லாக் போட்டு பாதுகாப்போடு இந்த சேனலை பண்ணிவிடுவேன். அப்போ யாராலும் ஒன்றும் பண்ண முடியாது. அப்போ நான் தைரியமாக எல்லா வீடியோவும் போடுவேன். ஓகே, இப்போ வந்து போயிடுச்சா, போனதை பற்றி யோசிச்சு யோசிச்சு பிரச்சனை வருது. அதனால் போனதை பற்றி விட்டுட்டேன். ஆச்சா, இப்போ என்ன பேச வந்தேன்? சரி, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? ரம்ஜான் நல்லபடியாக கொண்டாடுங்க. இவ்வளோ நாள் நோன்பு இருந்திருப்பீங்கள்ல, இது வந்து என்ன சொல்கிறது, என்னுடைய சொந்தங்களுக்கு சொல்கிறேன். என்னுடைய சொந்தம்னா யார்? என்னோடய சொந்தம்னா என்னோடய இஸ்லாம் சொந்தம். இஸ்லாம் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. என்னோடய இஸ்லாம் சொந்தத்துக்கு சொல்கிறேன். நீங்கள் வந்து நோன்பு இருந்தீங்களே முப்பது நாள், கொஞ்சம் வயிறுலாம் நல்லா ப்ர நல்லாயிருக்கும் ஃப்ரீயாக. அப்போது இப்போ வந்து இனிமேல் சாப்பிடும்போது நல்லா காய்கறி, ஆரோக்கியமான சாப்பாடு, நல்லா தண்ணி குடிக்கணும். அதுக்கப்புறம் வந்து எல்லாமே கலந்து சாப்பிட்ணும். வெஜிடேபிள், அதுக்கப்புறம் வந்து சரிவிகித உணவு, சரிவிகித உணவு சாப்பிட்ணும். பழம் சாப்பிட்ணும். முடிஞ்ச அளவுக்கு வந்து எப்பெல்லாம் தண்ணி குடிக்கணும்னு தோணுதோ அவாய்ட் பண்ணாமல் குடிச்சிடணும். அதே போல் நல்லா காலை கடனெல்லாம் க்ளீனாக நல்லா இருக்கணுங்க. நல்லா சாப்பிட்ணும், நல்லா ஆரோக்கியமாக இருக்கணும். நான் நல்லா சாப்பிட்றேன், நான் நல்லா ஆரோக்கியமாக இருக்கேன், எந்த குறையும் இல்லை. அதே போல் எல்லாருமே இருக்கணும். ஓகேவா? இன்ஷா அல்லாஹ் நெக்ஸ்ட்டு ரம்ஜானில் சந்திக்கலாம். அது வேறு. அப்புறம் வந்து என்ன சொல்லணும், எனக்கு புது ட்ரெஸ்லாம் எடுத்தாங்களா, அதுக்கப்புறம் நல்லா இருந்துச்சு. அதெல்லாம் போட்டுன்னு ஜாலியாக இருந்துச்சு. எங்கள் மேடமோட அம்மா வீட்டுக்கு விருந்துக்கு போனோமா, நல்லா சாப்பிட்டு. சிக்கன் மட்டன் நான் சாப்பிட மாட்டேன், ஒரு வருஷத்துக்கு வேண்டிக்கின்னு இருக்கிறேன் சாமிக்கிட்ட. அப் அதனால் சாப்பிடல. ஆனால் மீன் முட்டை எனக்கு ரொம்ப பிடிக்கும் இருந்துச்சு, நல்லா சாப்பிட்டேன்.
என்ன சொல்கிறது, ஒரு புடி. அப்புறம் என்ன தெரியுமா, இதில் என்ன பேச வந்தேன், இப்போது ஃப்ரெண்டாக இருக்கீங்களா? அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து உண்மையாக இருங்கப்பா. ஏன்பா ஃப்ரெண்ட்ஷிப்பில் பொய்யா இருக்கீங்க? மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குல்ல. இப்போ நீங்கள் உண்மையாக இருப்பீங்கன்னு தானே உங்ககிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சுக்கிறோம் வச்சுக்கிறாங்க. அப்போது ஃப்ரெண்ட்ஷிப்பில் உண்மை இல்லைன்னா அதுக்கப்புறம் அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பு எப்படி நீடிக்கும்? அந்த ஃப்ரெண்ட்ஷிப் கட்டாயிரும்ல. நீங்கள் உண்மையாக இருப்பீங்க நம்பித்தானே நம்மளோட எல்லாத்தையும் ஷேர் பண்ணுறோம், நம்மளுக்குன்னு ஒரு ஃப்ரெண்டு கிடச்சிருக்கிறாங்கன்னு. அப்போ அந்த ஃப்ரெண்ட்ஷிப்பில் வந்து உண்மையாகவே பேசாமல் எப்போ பார்த்தாலும் பொய் பேசிக்கிட்டு எப்போ பார்த்தாலும் ஒரு மாதிரியாக இருந்தால், அதே போல் நாங்கள் இருந்தால் தானே, நீங்கள் பொய்யா இருந்து நாங்களும் பொய்யா இருந்து அப்போ தப்பு. நடுவில் நடுவில் இவ வந்து கெடுத்து விட்ருவா பேசும்போது. இப்போ வருவா பாருங்க, நிம்மதியாக பேசக்கூடாது இந்த பிசாசு. ஒரு நிமிஷம் இருங்கோ, போயிட்டா. நான் என்ன சொல்கிறேன், காதலில் கூட பொய் இருக்கலாங்க. இப்போ காதலிக்கும் போது பொய் இருந்துச்சுன்னா அந்த காதலை வந்து பிரேக்கப் பண்ணிவிட்டு அவங்க இன்னொருத்தரை காதலிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, இன்னொருத்தரை கல்யாணம் பண்ணி வைக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. அப்படியாப்பட்ட காதல்லையே இந்த மாதிரி இருக்குது. ஆனால் நட்பில் மட்டும் பொய் இருக்கக்கூடாது. நட்புனாவே உண்மைப்பா. காதலில் கூட கலப்படம் இருக்கும். காதலுக்கு தான் கண்ணு இல்லைல்ல, அதில் என்ன வேணால் வரலாம், என்ன வேணால் இருக்கலாம். காதல் வந்து ஒரு ஊனம். என் ஃப்ரெண்டு தான் அடிக்கடி சொல்லுவான், என் பெஸ்ட்டு ஃப்ரெண்டு ஒருத்தன் இருக்கான், அவன் அடிக்கடி சொல்லுவான், ஏ காதல் வந்து ஒரு ஊனண்டி ஊனண்டின்னு. அதனால் காதலில் வந்து அது ஊனம், கண்ணு தெரியாத கண்ணு மண்ணு தெரியாத கூபை காதல், அதை விடுங்க. ஆனால் நட்பு அப்படி கிடையாது. உண்மைன்னா நட்பு, நட்புன்னா உண்மை. நட்புக்கும் உயிருக்கும் ஒரு வித்தியாசமும் இல்லை. உயிர் எப்படி ஒரு வாட்டி போனால் வராதோ அது போல தான் நட்பும். நட்பில் வந்து பொய் இருக்கக்கூடாது. ஃப்ரெண்டாக இருக்கிறீங்க, நட்பாக இருக்கிறீங்கன்னா உண்மையாக இருங்க. அப்படி உண்மையாக இருக்க முடியலன்னா யாராச்சும் உங்ககிட்ட வந்து ஹாய் ஹலோ, நீ நீ என்னோடய பெஸ்ட்டு ஃப்ரெண்டு, நீ என் ஃப்ரெண்டுன்னு சொன்னாங்கன்னா நீங்கள் சொல்லிவிடுங்க, இல்லை இல்லை இன்னும் எனக்கு அதுக்கெலாம் வாய்ப்பு இல்லை, ஃப்ரெண்டெல்லாம் இருக்க மாட்டேன், சும்மா ஜஸ்ட்டு பேசுகிறோம் அவ்வளோதான் சொல்லணும். அதை விட்டுப்புட்டு நீ என் ஃப்ரெண்டா, பெஸ்ட்டு ஃப்ரெண்டா, ஆமாம் நான் உன் ஃப்ரெண்டு தான், இதில் என்ன சந்தேகம், இந்த மாரியெல்லாம் டைலாக் பேசிட்டு பொய் பொய்யா பேசுறது, உண்மையே பேசுறதில்ல. அவங்க வந்து படிக்கும் போதில் இல்லை வீட்டில் சின்ன வயசுலேருந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் இருப்பாங்க. ஒரு சிலருக்கு வந்து ஒரு விஷயம் சொல்லட்டுமா, ஒரு சிலருக்கு வந்து ஆயிரம் பேர்கிட்ட பழகுவாங்க. ஆனால் அந்த ஆயிரம் பேர் பேர்கிட்டயும் வந்து ஃப்ரெண்டாக உண்மையாக இருப்பாங்கன்னா இருக்க மாட்டாங்க. யாருக்காச்சும் ஒருத்தர்கிட்ட தான் இருக்குவாங்க. அந்த மாதிரி ஒருத்தர்கிட்ட இருந்துட்டு பிறகு பொய் பொய்யா பேசினா எப்படி? எனக்கு கோபமாக வருது. நட்புனா உண்மை, உண்மைன்னா நட்பு, நட்புனா உயிர், உயிர்னா நட்பு, அவ்வளோதான். That's all. புரியுதா என்ன சொல்ல வரேன்னு? சரி, ம் அப்புறம் என்ன, அவ்வளோதான். இன்றைக்கி என்ன பேசுறதுன்னு தெரியாமல் பேசி வச்சுருக்கிறேன். பார்க்குறவங்க பார்க்குறவங்க லைக் பண்ணக்கூடாது, என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். வேற என்ன? மீண்டும் அடுத்த லைவ் லைவ் லைவ்னே வருது. லைவ் போட்டு போட்டு எனக்கு எடுத்து வச்சுட்டாங்கப்பா என் ஃப்ரெண்ட்ஸுங்க. அவங்களுக்காகவே லைவ் போட்டு போட்டு லைவ் லைவ்னு வருது. இத்துடன் இந்த எட்டு நிமிஷம் வீடியோ முடிச்சுக்கிறேன். மீண்டும் எட்டு நிமிஷம் வீடியோ கண்டிப்பாக எப்போ டைம் கிடைக்கிது போடுறேன். மேடம் இருந்துச்சுன்னா போட முடியாது, மேடம் இல்லைன்னா போடுவேன். ஓகேவா? ம் சரி போட்டுமா, பாய். யாரெல்லாம் பார்க்குறீங்களோ கமெண்ட் போடுங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு. லைக் போடக்கூடாது. லைக் யாருக்கு போடணும்? தர்மம் பண்ணுறவங்களுக்கு, விழிப்புணர்வு வீடியோ கொடுக்குறவங்களுக்கு, நல்ல நல்ல வீடியோ போடுறவங்களுக்கு. உங்களோட லைக்கை வந்து வேஸ்ட்டு பண்ணாமல் அவங்களுக்கு போடணும். எனக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும், லைக்கு வேணாம். யாராச்சும் இப்படி சொல்லுவாங்களா? நான் சொல்லுவேன், என்ன லைக்லாம் வேணாம்ப்பா, சப்ஸ்கிரைப் பண்ணால் போதும்ப்பா. லைக் வச்சு நான் என்ன பண்ண போகிறேன்? ஆனால் அந்த எந்த வீடியோ போடுறாங்களே நல்ல நல்ல வீடியோ, அவங்களுக்கு லைக் போட்டால் மோட்டிவேஷனாக இருக்கும், அவங்க அடுத்தடுத்து போடுறதுக்கு விருப்பமாக இருக்கும். அதேமாரி வாய் திறந்து கேட்குறாங்க பாரு, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அப்படின்னு அவங்களுக்கு போடுங்க. கேட்குறவங்களுக்கு கொடு கொடுங்க, கேட்காதவங்களுக்கு கொடுக்கக்கூடாது. ஓகேவா? இத்துடன் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திக்கலாம். பாய்.